அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் நெருங்கிட்டு இருக்க இந்த நேரத்துல அவங்கவுங்க பார்வைக்கு வேற வேற மாதிரி சொல்றாங்க. ஒரே குடும்பத்தை சார்ந்தவங்க கிட்ட இதை பத்தி கேட்டா என்ன பதில் வருது அப்படின்றதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி. அக்கா அவர்களும் தம்பி அவர்களும் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள். வணக்கம் சொல்லிக்குமா?
வணக்கம்.
சிரிச்ச முகமாவே இருப்பாங்க ரெண்டு பேருமே. கேள்வி கேட்டப்பதான் தெரியும் எந்த அளவுக்கு சிரிக்க போறாங்கன்ட்டு. ஓகேம்மா, இப்ப தேர்தல் வந்திருக்கு, நீங்க யாருக்கு வாக்களிப்பீர்கள்
அது முடிவு பண்ண கொஞ்சம் டைம் ஆகுங்க.
அப்படிங்களா? புரியுது. இப்ப நீங்க சொல்ல வர்றது எந்த கட்சி எந்த அமௌண்ட் தராங்க, யார் அதிகமாக தராங்க, ஓட்டுக்கு யார் ஜாஸ்தி தராங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கீங்க, கரெக்டுங்களா?
இந்த மானகட்ட போய் போய்க்குன்னு எங்களுக்கு ஒண்ணும் அவசியம் இல்லைங்க. இவன் கொடுக்குற அஞ்சாயிரத்தி பத்தாயிரத்தி வச்சுட்டு அஞ்சு வருஷம் வாழ்ந்துட முடியுமா? சாதாரண ஒரு மாடு வாங்கினா கூட ஐம்பதாயிரம் தேவைப்படுது. இவனுக்கு கொடுக்குற அந்த ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கு நாங்க ஏங்கிட்டு இருக்கிறோமா?
இருமா, சரி, அதுக்கே கோவப்பட்டு பேசுறீங்க. சரிம்மா, இவரை கேட்குறேன். ஐயா, நீங்க வந்து யாருக்கு ஓட்டு போட போறீங்க, எந்த கட்சிக்கு ஓட்டு போட போறீங்க?
எனக்கும் கொஞ்சம் டைம் வேணும். எங்க கட்சி தலைவர் யாருக்கிட்ட கூட்டணி வைக்கிறாரு பார்த்து தான் ஓட்டு போட முடியும்.
அப்போ உங்க கட்சி தலைவருடைய கொள்கை என்ன? அப்போ வந்து நாட்டு மக்கள் நலன் அதெல்லாம் உங்களுக்கு முக்கியம் இல்லை. உங்க தலைவர் யார் கூட கூட்டணி வச்சாலும் ஓட்டு போட்டுருவீங்களா?
என் தம்பி ஒரு மானகட்டவங்க. நேத்து வரைக்கும் எல்லா கட்சிக்காரங்க கூட சண்டை போட்டு இருந்தான், என் கட்சி பெருசு உன் கட்சி பெருசுன்னு. இன்னைக்கு அவன் தலைவன் யார் கூட கூட்டணி வச்சுட்டானா அவன் கூட போய் குழஞ்சிப்பான்.
ஆ, ஏங்க உங்க அக்காவே உன்னை காரி காரி துப்புறாங்க, சண்டை போட்டுக்கிறீங்க. தலைமை வந்து ஒன்று சேர்ந்துச்சுன்னா நீங்களும் சேர்ந்துக்கணுன்றீங்க. அங்கே வந்து நம்ம இந்த கட்சியோட சேர மாட்டோம்னா சண்டை போட்டுருக்கீங்க. ஒரே குழந்தை திறமா இல்லை. அதுவும் என்ன சொன்னாங்க, மானங்கட்ட பையன்றாங்க.
அது மட்டும் இல்லைங்க, கட்சி கட்சின்னு கட்சிக்கே உழைக்கிறான். அந்த கட்சாலே இவனுக்கு ஒரு பைசா கூட புண்ணியம் இல்ல. இவன் தான் உழைக்கிற காசு கொண்டு போய் அங்க கொண்டு கொட்டுறான்.
யாரு எது சொல்ல எனக்கு கவலையே கிடையாது. என் கட்சி தலைவர் நல்லது மட்டும் தான் செய்வாரு. நான் கட்சிக்காகத்தான் உழைப்பேன்.
இருங்க தம்பி, அக்காவும் தம்பியும் மாத்தி மாத்தி பேசுறீங்கன்னா நான் கேள்வின்னு ஒண்ணு கேட்க தேவையில்லையா? இவங்க சொல்ற மாதிரிமா, இவங்க தலைவர் கட்சிக்கு மக்களுக்கு நல்லது மட்டும் தான் பண்றாரு, அதுக்காக தான் உழைக்கிறாரு. ஸோ கட்சிக்கிட்ட இருந்து எதையும் எதிர்பார்க்கல, தாங்கிட்ட இருந்து செலவு பண்றாரு, இதுல என்ன தப்பு இருக்கு?
யாரு இவர் தலைவரா?
இதமா சொன்னாரு.
எந்த விலைவாசி குறைஞ்சிருக்கு, எந்த விலை ஏறாம இருக்கு?
எங்க தலைவர் இல்ல, யாரு ஆட்சிக்கு வந்தாலும் விலைவாசி ஏறதான் செய்யும். அதை ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏங்க, அப்ப யார் வேணா ஆட்சி பண்ணலாமே, உங்க தலைவர்ல யாரு வந்தாலும் விலை யாருதான் செய்யும் அப்படின்னா உங்க தலைவருக்கு என்ன சிறப்பு? அப்ப யார் வேணா ஆட்சி பண்ணலாங்க, நீங்க பண்ணலாம், நான் பண்ணலாம், இவங்க பண்ணலாம். உங்க தலைவர்னா இப்ப விலை ஏத்தாம இருக்கணும், இல்ல சில விலை குறைச்சிருக்கணும், அதுதான் அவங்க எதிர்பார்க்கறாங்க. அது இல்லாத தலைவர் ஒரு தலைவரா அப்படின்னு அவங்க கேக்குறாங்க, நான் கேட்கல.
இவன் இவ்வளவு பேசுறானே. சரி, பொதுவா விலைவாசியை விட்டுருங்க.
விட்டுருப்பா.
இப்ப ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் பாத்ரூம் இருக்கா, இல்ல குடிக்க தண்ணி வசதி தான் இருக்கா?
சூப்பர்மா, அருமையான கேள்வி. அவங்க கேக்குறது கரெக்ட் தானே? படிக்கும் மாணவர்களுக்கு கழிவறை இருக்கிறதா, குடிநீர் இருக்கிறதா, அது இருக்கணும்ல. அதாவது அது பேசிக்குங்க.
அது இல்லாம எந்த பள்ளியும் இருக்கக்கூடாதுன்னு நியாயமான கருத்து. விலைவாசி கூட ஒவ்வொரு வீட்டுக்காரங்களும் போய் வாங்குறது, இதை கொஞ்சம் குறைச்சிக்கலான்றது. இது யூரின் எல்லாருக்கும் வரும், தாகம் எல்லாருக்கும் எடுக்கும், அது இருக்கா அப்படின்னு உங்க அக்கா கேட்டிருக்காங்க.
கொஞ்சம் கொஞ்சமா தான் பண்ண முடியும், பண்ணுவாங்க, வெயிட் பண்ணுங்க.
எப்படியா பாத்ரூம் கொஞ்சம் போயிட்டு தண்ணி இடத்த பாதி குடிச்சு வருதா?
அம்மா பேசணுமே இப்படிலாம் பேசாதம்மா, பேட்டி கொடுக்குற இடத்துல பாத்ரூம் பாதி போயிட்டு வந்துருந்திய கொஞ்சம் கேவலமா இருக்குமா, இது சரியில்லை அப்படின்றாங்க. நான் என்ன சொல்றேன், சரிம்மா அவங்க தான் சரியில்லை, தலைவர் சரியில்லை, இதெல்லாம் தெரியுது. அவங்களை தேர்ந்தெடுக்கிறது மக்கள் தானே. நீங்க எந்த அடிப்படையில ஓட்டு போடுறீங்க? இப்ப நீங்க சொன்னீங்க கொஞ்சம் நாள் ஆகும் நான் ஓட்டு போடுறதுக்கு, அல்லது தேர்ந்தெடுக்க நாள் ஆகும், அது கொஞ்சம் டைம் பிடிக்கும், ஏதோ ஒன்று சொன்னீங்க, இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை சொன்னீங்க, எனக்கு ஞாபகம் இல்லை, அப்படி ஆகும். நீங்க ஏன் இப்ப ஏன் உங்களால டிசைட் பண்ண முடியல? யாருக்கு ஓட்டு போட போற டிசைட் பண்ண வேண்டியதானே?
ஐயா நீங்க கேக்குறதுக்கு இப்ப நான் பதில் சொல்றேன். ஓரளவுக்கு உருப்படியான ஒரு கட்சி நான் தேர்ந்தெடுத்து அந்த கட்சிக்கு ஓட்டு போடலாம்னு நினைச்சு வச்சிருக்கேன்.
ம்,
அந்த கட்சி கூட்டு கலவனோட கூட்டு சேர்ந்தா நான் எப்படி உனக்கு ஓட்டு போட முடியும்? அதனாலதான் கொஞ்சம் டிசைட் பண்ண டைம் ஆகும்னு சொன்னேன்.
கரெக்டு தானே? கூட்டு களவாணியோட கூட்டணி வச்சா எப்படி போட முடியும்? இவன் தான் ஓரளவுக்கு உருப்படினா அவன் மனசுல வச்சுட்டு ஓட்டு போடலாம்னா, இவங்க திடீர்னு போய் ஒரு கூட்டு களவாணியோட ஒரு தப்பான மனுஷனோட கூட்டணி வச்சா எப்படி போட முடியும்? சரியான கருத்து. இப்போ எந்த கட்சியோடையும் கூட்டணி வச்சாலும் உங்க தலைவர் எப்படி நீ ஆதரிக்கிற? அது தப்பான கட்சின்னு உனக்கே தெரியும். ஏன்னா நீயே சண்டை போட்டிருக்க உங்க ஊருக்குள்ள இருக்கிற பசங்கிட்டே, நீ அந்த கட்சியாடா, நீ இந்த கட்சியாடா அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் எதிர்ப்பா பேசியிருப்ப. ஏன்னா போன தடவை அவங்களோட கூட்டணியில இருக்க மாட்டீங்க. அப்ப நீங்க எதிர்ப்பு கட்சியா இருந்திருப்பீங்க, சண்டை போட்டிருப்பீங்க. திடீர்னு தலைவர் சேர்ந்துட்டா நீ எப்படி சேர்ந்துப்பீங்க?
தலைவர் என்ன சொன்னாலும் கேட்கணும், அதுதான் தொண்டரோட வேலை. என்ன ஏதுன்னா கேட்க கூடாது.
சார் அவன் சொன்னதை கேட்டீங்களா? பெத்த அம்மா அப்பா சொல்றதை இவர் கேட்க மாட்டாராம், எங்கேயோ இருக்கிற தலைவர் சொல்றது அது தப்பா இருந்தா கூட இவர் கேட்டுப்பாராம். இது நியாயமா? நீங்க கேட்டுங்க.
ஆயிடுமா? ஆனா நல்லா அவங்க சொல்றதை புரிஞ்சுங்க. பெத்த தாய் தந்தையர் உன்னை பெற்று வளர்த்து ஆளாக்கிய அவங்க சொல்றது கூட கேட்கல. உங்களுக்கு ஒரு தலைவரை பிடிச்சிருக்கு, அது கொள்கை அடிப்படையில் அவரை பிடிச்சி போனீங்களா இல்ல தலைவரை பிடிச்சி போனீங்களா, எதுக்கு போனீங்கன்னு தெரியாது. ஆனா அவர் சொல்றதுதான் வேத வாக்கு, அவர் சொல்றதுதான் சரியா இருக்கும், அவர் சொல்றது செய்வோம், எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டோம்ன்றது ஒரு சரியான அணுகுமுறை இல்லையே. நீங்க அப்படி இருக்கிறதே முதல்ல தப்புன்னு நான் நினைக்கிறேன். சரி, இன்னொன்னு நான் கேட்கிறேன். இப்போ நீங்க ஒரு மாநில அரசோட இருக்கிறீங்க, மத்திய அரசுல ரெண்டு பெரிய கட்சிகள் இருக்கு வச்சுங்களேன், அது கூட தான் கூட்டணி வச்சாகணும். அந்த ரெண்டு கட்சியுடைய கொள்கை சரியான கொள்கையா அப்படின்னு என்னைக்கு தான் யோசிச்சிருக்கீங்களா? மாநில அரசு கட்சி நீங்க, மத்தியில் இருக்கக்கூடிய தேசிய கட்சியோட கொள்கை நீங்க முரண்பாடு இருக்கா இல்லையா அதெல்லாம் யோசிச்சிருக்கீங்களா?
நாங்க டெல்லியில ஆட்சி பண்ணல, இங்க ஆட்சி பண்றோம். அதனால எங்களுக்கு அதெல்லாம் தேவையே இல்லை.
லூசு முண்டா, நம்ம இங்க ஆட்சி பண்ணாலும் அங்க இருந்து நமக்கு அதெல்லாம் தரணும்.
நீ அரசியலுக்கு வரலாமா? நல்ல பேச்சு திறமை இருக்கு, லூசு முண்டும் தைரியமா தீர்த்து, அதுக்கே ஒன்று பாராட்டணும். அவங்க சொல்ற மாதிரி ஆட்சி இங்க செய்யலாம், ஆனா அங்கிருந்து வாங்கி தானே செய்யறாங்க. அப்போ அவங்க சரியான ஆளா, நமக்கு கொடுப்பாங்களா, நம்மளோட ஒத்து போவாங்களா, இதெல்லாம் நீங்க யோசிக்கணும்ல.
எங்க அக்கா லூசு மாதிரி பேசுது. நாங்க குடுக்கறது தான் வாங்கிக்கணும், அவங்க மறுபடியும் நம்மளுக்கு தராங்க.
ஓ, லூசக்கா, உன் லூஸ் தம்பி சொல்றது புரியுதா உனக்கு? அதாவது வரி எல்லாம் நம்ம வாங்குறோம் இல்லையா, அந்த வரியை வந்து நம்ம மத்திய அரசுக்கு தரோம். மத்திய அரசு எல்லா மாநிலங்களுக்கும் பகிர்ந்து தருதான், அந்த மாதிரி தானே கொடுக்குறாங்கன்னு அவங்க சொல்றாங்க.
என் தம்பி மட்டும் லூசு இல்ல, நீங்களும் லூசு தான். அவங்க எங்க எல்லாருக்கும் பொதுவா தராங்க? அவங்களுக்கு பிடிச்ச மாநிலத்துக்கு நிறைய தராங்க, பிடிக்காத மாநிலத்துக்கு தரவே மாட்டாங்க.
ஆஹ் சந்தில சகுனி என்ன லூசு கீசுன்ற இருமா, அவங்க சொன்னது நல்லா புரிஞ்சுதா? நம்ம கொடுத்துதான் வாங்குறோன்றது உங்க பாலிசியா இருக்கலாம். நீங்க கொடுக்குறீங்களா கொடுக்கலையா தராங்களா தெரியல. அவங்க ஒரு கொள்கை வச்சிருப்பாங்கல்ல, எங்களோட ஒத்து போறவங்க தாண்டா கொடுப்போம் அப்படின்னா நீங்க ஒத்து போய் ஆகணும். அப்ப அந்த ஒத்து போற மாதிரி ஒருத்தரோட நீங்க கூட்டணி வைக்கணும். அந்த கூட்டணி வைக்கும் போது அவங்க கொள்கையும் உங்க கொள்கையும் வேற வேற இருக்கலாம். ஆனா அவங்கள நாடிதான் இருக்கணும்ன்றது நிர்பந்தமா இருக்கும். அதை பத்தி எல்லாம் உங்க தலைவர் டிசைட் பண்றாரா? அப்படி அவர் வைக்கிற கூட்டணிய நீங்க ஆதரிப்பீங்களா? எந்த அடிப்படையில நீங்க ஆதரிக்கிறீங்க?
என்னங்க எது சொன்னாலும் உங்களுக்கு புரியல. டெல்லியில் நடக்குது எங்களுக்கு தேவையே கிடையாது. இங்க என்ன நடக்குதோ அதுதான் எங்களுக்கு தேவை. எங்க தலைவர் நல்லது மட்டும் தான் செய்வாரு.
அட ஏர்ல போட்டு எருமை. ஏம்மா, இது மாதிரி வந்து கட்சி உரிய தீவிர தொண்டர் இருக்காங்க. தலைவரே தலைவர் மட்டும்தான், அவர் எது செஞ்சாலும் சரியா இருக்கும். அது தப்பா இருந்தா கூட இவங்க மனசுக்கு படி இல்ல அவர் பண்ணா கரெக்டா இருக்கும்ன்ற ஒரு மனோநிலையில இருக்கிறாங்க. அது அவங்களுடைய நிலைப்பாடு. ஏன்னா கட்சியை சார்ந்தவங்க, தொண்டரா இருக்கிறவங்க கட்சி தலைமை சொல்வதை அல்லது தலைவர் சொல்வதை ஏற்றுக்கொள்வது அவங்களுடைய மனோபக்குவமா தான். சராசரி மனுஷன், ஓட்டு போடக்கூடிய சராசரி மனுஷனா இருக்கிற நீங்க ஆஹ் எந்த மாதிரி கூட்டணி நீங்க சரின்றீங்க? இப்போ வந்து எல்லாருமே கேட்பாரு நீங்க சொன்னீங்கன்னா யாரு கூட கூட்டணி வச்சாலும் நீங்க அப்போ ஓட்டு போடாம இருந்துருவீங்களா? ஓட்டு போடுவீங்கல்ல. அப்போ எந்த அடிப்படையில நீங்க வந்து கூட்டணி கரெக்டா இருக்கணும்ன்றீங்க? மத்தியில வைக்கிற கூட்டணியா, மாநில கட்சியினுடைய கூட்டணியா? ஏன்னா இங்க தர்மம் என்னன்னு பாத்தீங்கன்னா மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே சுயாட்சி. இதுதான் வந்து மாநில கட்சிகளுடைய நிலைப்பாடு. அந்த வகையில நீங்க ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பார்த்து ஓட்டு போடுவீங்க? கூட்டணி மட்டுமே இல்லை, வேற என்னெல்லாம் பார்ப்பீங்க?
இப்போ ஆளுங்கட்சி மக்களுக்கு எவ்வளவு நல்லது பண்ணிருக்குன்னு பாப்பேன். இதுக்கு முன்னாடி இருந்த கட்சி மக்களுக்கு எவ்வளவு நல்லது பண்ணிருக்குன்னு பாப்பேன். ரெண்டையும் ஆராய்ஞ்சு இதுல யார் நல்லவங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடலாம்னு பாப்பேன். இப்ப அது மாதிரி பார்க்கும் போதே இப்போ இவங்க கூட்டணி வச்சுக்கிறாங்களே, இப்ப அதனாலதான் கொஞ்சம் யோசனையா இருக்குது.
அதாவது நல்ல கோர்வையா வந்தீங்கம்மா, ஓட்டு போடுற அளவுக்கு வந்தீங்க. கடைசியில சொல்றதுல கொஞ்சம் குழப்பம் இருக்கு. அதாவது யாரு கூட கூட்டணி வைக்கிறாங்கன்றதான் உங்களுக்கு குழப்பம்ன்றீங்க. யாரு கூடயோ ஒண்ணு கூட்டணி வச்சுதானமா ஆகணும், வேற வழியே இல்லையே. அப்ப அதை எப்படி டிசைட் பண்ணுவீங்க? ரைட், இது இந்த ஆளுங்கட்சி ஆண்ட கட்சி ரெண்டு கட்சி என்ன நல்லது பண்ணிருக்கு மக்களுக்கு, எந்த அளவுக்கு நல்லது இருக்குன்னு டிசைட் பண்ணிட்டு ஓகே இந்த கட்சி தானே ஒண்ணு முடிவு பண்ணிடுறீங்க. அதுக்கப்புறம் ஒரு கூட்டணியன்னு ஒண்ணு யோசிக்கிறேன்றீங்க. அந்த கூட்டணி யாரோ ஒருத்தர் யாரு கூடயோ வச்சா போட்டு தானே ஆகணும், அதுதான் நம்முடைய நிலைமை. அப்ப நீங்க அதை எப்படி முடிவு பண்றீங்க?
இப்ப நான் எப்படி சொன்னேன் அதே மாதிரி அந்த கூட்டணியில யாரு நல்ல கட்சி, யாரெல்லாம் மக்களுக்கு நல்லது பண்ணிருக்காங்கன்னு யோசிச்சு அந்த மாதிரி யோசிச்சுதான் அந்த கூட்டணியில யார் இருக்காங்களோ அவங்களுக்கு நான் ஓட்டு போடுவேன்.
உண்மையிலேயே நீங்க ஒரு தெளிவான ஒரு விஷயம் தான் சொன்னீங்க. அதாவது ஆண்ட கட்சி ஆளுகின்ற கட்சி இவங்கள யார் நல்லவங்க, கூட்டணி வச்சிருந்த யாரு கொஞ்சம் ஓரளவுக்கு உருப்படி, இதெல்லாம் சொன்னீங்க, அதெல்லாம் நியாயம்.
இப்போ அவங்களாவது டிசைட் பண்றாங்க, ஓட்டு போடுற ஒரு தனி மனிதன் எந்த கட்சிக்கு போடலாம், எந்த தலைமைக்கு போடலாம், யாரோட கூட்டணி வச்சுருக்கா, அதுல எது பரவாயில்ல, எது உருப்படும், மக்களுக்கு நல்லது, இதெல்லாம் அவங்க யோசிக்கிறாங்களா நியாயம். நீங்க வந்ததுல இருந்து என் தலைவன், என் கட்சி, அவர் பண்ணா சரியா இருக்கும், அவரை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுவேன், எனக்கு டெல்லி தேவையில்ல, அது தேவையில்ல, இது தேவையில்ல, விலை ஏத்தினாரா இறக்குனாரா இதெல்லாம் தேவையில்ல, கட்சியை மட்டும்தான் பார்ப்பேன், தலைமையை மட்டும்தான் பார்ப்பேன்றது ஒரு சரியான பார்வையை எனக்கு படலை. நீங்க ஏன் வந்து தலைமையை மட்டும், தலைவர் மட்டும், கட்சியை மட்டும் பாக்குறீங்க? மக்களை பத்தியோ உங்க குடும்பத்தை பத்தியோ அல்லது சமுதாயத்தை பத்தியோ ஒரு பார்வையே உங்களுக்கு இல்லையா?
அதெல்லாம் பாத்துக்கதான் என் தலைவன் இருக்கான். புரியுதா உங்களுக்கு?
ம், ஓகே. ஆமா, இவர் வந்து இப்பதான் இல்ல சின்ன வயசுல இருந்தே ஒரு கட்சியில போய் சேர்ந்து அதுக்காகவே உழைக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க சொன்ன மாதிரி சொந்த பணத்தையே செலவு பண்றாரு, கட்சினால எந்த புண்ணியமும் அவருக்கு கிடையாதுன்றீங்க. இப்படியே இவர் மாதிரி ஆளுங்க இருக்கிறதால கேன்வாஸ் எல்லாம் பண்ணுவாங்க, எங்க கட்சிக்கு ஓட்டு போடுங்க எல்லார்கிட்டையும் கேட்பாங்க. அது மாதிரி வீட்டுல உங்களை கேட்பாரா, நம்ம கட்சிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரா? அதை நீங்க அவருக்கு எடுத்து சொல்லலாம் இல்லையா, இது நல்லது கெட்டது அப்படின்னு சொல்லி புரிய வச்சிருக்கலாமே. இல்ல அவர் பேச்சை கேட்டு தம்பி சொல்லிட்டாருன்றதுக்காக நீங்க ஓட்டு போடுவீங்களா?
என்ன சார் இப்படி கேக்குறீங்க? நீங்க ஒரு மணி நேரமா அவன்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க. அவன் கேட்டானா? நாங்க சொல்லி எப்படி சார் கேட்பான்? அவன் எங்கள்கிட்ட ஓட்டு கேட்பான். ஆனா நாங்க யாருக்கு ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணிருக்கோமோ அவங்களுக்கு தான் நாங்க ஓட்டு போடுவோம்.
ஓ, இப்போ நீங்க எவ்வளவு கேட்டாலும் உங்க வீட்லயே இருக்கிறவங்களை ஓட்டு போட வைக்க முடியல. நீங்க மத்தவங்க கிட்ட போய் எப்படி கேட்பீங்க? சொந்த குடும்பத்திலே உங்களுக்கு ஓட்டு போட மாட்டேன்றாங்களே. இந்த நிலைமையில இருந்துன்னு உங்க த தலைவருடைய கரத்தை எப்படி வலுப்படுத்துவீங்க? தலைவருக்காக எப்படி போய் ஓட்டு கேட்கறீங்க? நீங்க ஓட்டு கேட்கும் போது என்ன சொல்லுவீங்க? நலத்திட்டங்கள் இருக்கா? அவங்க சொன்ன மாதிரி ஆஹ் ஒரு மனுஷனுடைய வாழ்வாதாரம் உயர்ந்திருக்கா, விலைவாசி குறைந்திருக்கா, விலைவாசி ஏறி இருக்கு, அப்படிலாம் நிறைய உங்களுக்குள்ள கேள்வி இருக்கும்ல. அதே மாதிரி மக்களுக்கு கேள்வி இருக்கும். நீங்க வந்து என் தலைவன் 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 மட்டும் சொன்னா மக்கள் கேட்டுக்க மாட்டாங்க. உங்க வீட்லயே கேட்கல, அதை விட்டுருங்க. அப்ப நீங்க போய் சொல்லும் போது இப்படி இப்படிலாம் இருக்கு, எங்க தலைவர் இதெல்லாம் பண்ணிருக்காரு, அதனால ஓட்டு போடுங்க கேட்கணும்ல. அப்படி என்ன உங்களால சொல்ல முடியும் உங்க தலைவரை பத்தி?
என் தலைவனை பத்தி சொன்னாலே எல்லாமே கண்ணு முன்னாடியே வந்து நிக்கும்.
ஏங்க, அது உங்களை மாதிரி தொண்டருக்கு நல்லது மட்டும் தான் வரும். பொதுமக்களுக்கு அப்படி வரும் எதிர்பார்க்காதீங்க. உங்க தலைவர் அப்படின்ட்டாங்கன்னா அவர் என்னென்ன பண்ணிருக்காரு இவங்கள மாதிரி ஆராய மாட்டாங்களா? என்ன நல்லது பண்ணாரு, என்ன பண்ணல, என்ன வந்து உயர்ந்திருக்கு, என்ன வந்து நாசமா போயிருக்கு, இது எல்லாமே தான் வரும். அப்படி பிளைண்டா அப்படி எல்லாம் வராது. நீங்க அப்போ கூட கேன்வாஸ் பண்ணும்போது நல்லது வரும் அப்படின்னு நீங்க ஒரு குருட்டாம்போக்குல கேட்கறீங்களே தவிர உங்களால கரெக்டா சொல்ல முடியுமா? இது வந்து நல்லது பண்ணியிருக்கார், இது பண்ணுங்க அப்படின்றது, இல்லைன்னா இதை நல்லது பண்ண போறோம், இதுக்காக ஓட்டு போடணும், உங்களால தெளிவா கேட்க முடியுமா?
அதுக்குதான் நாங்க அடிக்கடிக்கு மீட்டிங் போடுறோம். அதுல அப்பப்ப சொல்லுவாங்க.
கால கொடுமை தெரியுமா இது?
கட்சி தொண்டர்களுக்கு என்ன பண்ணுவாருன்னு தெரியாது. மீட்டிங் போட்டு அதுல சொல்லுவாங்கன்ற நம்பிக்கையில உட்காந்துருக்கீங்க. நீங்க மீட்டிங் போட்டா மொத்த பேர் அங்க வந்தா இருக்க போறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. மீட்டிங் எல்லாரும் வரப்போறதில்ல. கட்சி தொண்டர் வரலாம், செயலாளர், பொருளாளர், மாவட்டம், வட்டம், ஊராட்சி, ஒன்றியம், இவங்க கட்சிக்காரங்க தான் வருவாங்க. மிஞ்சி போனா பொதுமக்கள் யாரோ சிலர் வந்து கேட்கலாம். அப்படி கேட்கும் போது அது எப்படி உங்களுக்கு பலமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஏங்க, அவன் நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் அவன் எதுக்கும் பதில் சொல்ல மாட்டான். எல்லாமே என் தலைவன் என் தலைவன் தான் சொல்லுவான். அவனை கேள்வி கேட்கறத விட்டுட்டு உருப்படியா என்ன கேள்வி கேளுங்க, அதுக்கு நான் பதில் சொல்றேன்.
கட்சியில எத்தனை வருஷம் இருக்குன்னு தெரியுமா? எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்ற நீ
சரி, அவர்தான் கேக்குறாரு, தெரிஞ்சதை ஒண்ணு ரெண்டா சொல்ல.
ஒண்ணு ரெண்டா இருந்தா சொல்லிடலாம், லட்சக்கணக்கா இருக்குது. அதனாலதான் என்னால சொல்ல முடியல.
பாத்தீங்களா எப்படி பதில் சொல்றான்னு? லட்ச கணக்குல இருக்கான், அதுல ஒண்ணு ரெண்டு சொல்றான்னா சொல்ல மாட்டேங்கிறான்.
அது கரெக்டு தான்மா நீ சொல்றது. ஒண்ணு ரெண்டு சொல்லலைன்னு சொல்லாத, அது நானே மறுப்பேன். ஒன்னே ஒண்ணு சொல்றான் தாரக மந்திரமா, என் தலைவன் என் தலைவன் என் தலைவன், என் கட்சி என் கட்சி என் கட்சி, ரெண்டு சொல்றான். இந்த ரெண்டை தாண்டி தான் எதுவுமே சொல்லலை. எனக்கு அந்த குழப்பம் இருக்கு. எனிவே நம்ம மக்களே, ஓட்டு போறதுக்கு முன்னாடி ஒரு கட்சி தொண்டன் என்னவா ஃபீல் பண்றான், பொதுமக்களை ஒருத்தர் என்ன ஃபீல் பண்றாங்க அப்படின்றத பார்த்துருப்பீங்க. பொதுமக்கள் வந்து இது மாதிரி பல விஷயங்கள் ஆராயிறாங்க. ஆனா கட்சி தொண்டர் எப்படின்னா, தலைமை கட்சி வெற்றி பெற வேண்டும், கட்சிக்காக உழைப்போம், கட்சி தான் என்னுடைய உயிர் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதுதான் இவங்க உடைய, அதாவது என்ன சொல்லுவாங்க, உயிர் ஜீவன் நாடி எல்லாமே அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க பாக்குற நீங்க எந்த கோணத்துல இருக்கீங்க? ஒரு கட்சி தலைமை மட்டுமே ஏற்றுக்கொண்டு அவர் நல்லதுதான் செய்வார் கண்ணு மூடித்தனமா நம்ப போறீங்களா? அல்லது யாருடன் கூட்டணி, எதோடு கூட்டணி, சரியான கூட்டணியா, அல்லது இந்த கட்சி உண்மையிலே மக்களுக்கு நல்லது செய்திருக்கிறதா, நல்லது செய்வார்களா, இவர்கள் எதிர்கால திட்டம் என்ன, இதுவரை செய்தது என்ன அப்படின்னு இவங்கள மாதிரி டிசைட் பண்ண போறீங்களா? யோசித்து பார்த்து ஓட்டு போடுங்க. இந்த வீட்டுல இருந்து அக்காவும் தங்கச்சியும் வந்து ரொம்ப தெளிவா சொன்னீங்க.
அக்காவும் தம்பியும்.
ஆஹ் தம்பி சாரிங்க, அக்காவுக்கும் தம்பிக்கும் மனமார்ந்த நன்றி. உங்க கட்சி பணி தொடரவும் பொதுமக்களுக்காக பேசிய உங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. மக்களை பார்த்து நன்றி சொல்லுங்க.
நன்றிங்க.
நன்றி நன்றி.